நோக்கி பிரயாக்கக்கூடிய காரணத்தில் சௌமானச மலையில இருந்தும், தட்சிணாயன காலத்தில் ஜோதிகம் இந்த மலையில இருந்து அவர் உதயமாகிறார். இதற்கு நடுவில் இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் சந்திக்கக்கூடிய காலத்தில் விருட்சங்கள் என்ற இரண்டு அந்த பருவங்களும் சந்திக்கக்கூடிய அந்த மலை விஷுங்கன் விஷுக்னை இந்த மலையில இருந்து தான் இந்த இரண்டு காலத்து மத்தியத்தில் காரணமாக்கக்கூடிய இப்போ. ஏன்னா இப்போ உத்தராயண காலத்தினுடைய முடிவு பகுதியில் இருக்கும். ஏன்னா இப்போ வைகாசி, இப்போ நம்ம வைகாசி மாதத்தில் இருந்தோம்னா வைகாசி மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருப்பார். அப்போ அது சித்திரை வைகாசியுடைய மையத்திலும் இருப்பார். அப்போ மே 28லாம் நம்ம வர சொல்ல அக்னி நட்சத்திரம் முடிவுக்கு வந்துடும். அப்போ சூரியன் உச்சத்தை விட்டு நோக்கி ரொம்பவும் இறங்கிட்டே வருவார். அப்போ நீங்கள் ஆனி மாதத்துல ஆனி மாதம் பார்த்தா உத்தராயணத்தினுடைய கடைசி காலம். அப்போ வைகாசி 15ல் இருந்து ஆனி உடைய கடைசி மாதம் வரைக்கும் உத்தராயனுடைய கடைசி காலம். அப்போ ஆனி மாதத்தில் இருந்து அடுத்து ஆடி மாதம் வரக்கூடியது, ஆடி 1ஆம் தேதியிலிருந்து தட்சிண காலம் தட்சிணாயனம் ஆரம்பிக்கும். அப்போ வைகாசி 15ல் இருந்து ஆனி மாதம் வரைக்கும் சூரியன் கிழக்கில் உதிக்க மாட்டார், கொஞ்சம் தள்ளி. அப்போ வடக்கு நோக்கி போகிறது உத்தராயணம் சொல்லிட்டோம். அப்போ கொஞ்சம் தள்ளி, கிழக்குலேருந்து கொஞ்சம் தள்ளி உதிப்பார். அப்போ உதிக்கக்கூடிய அந்த மலையின் பெயர் விஷுக்க மலை. அந்த மலையிலிருந்து உதயமாகக்கூடிய காலமாக சொல்லுகிறார். அப்ப 4 விதமான உண்டு. அதாவது உதயம், அதுக்கப்புறம் மத்திய காலம், அப்புறம்